கும்பராசிக்காரர்களுக்கு அற்புத நல்ல நிகழ்வுகள் இப்போது நடக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ இல்லைங்களே. நல்லா நீங்களே யோசிச்சு பார்த்தீங்கன்னா போன வருஷம் நேரம் பாருங்கள், அழாத குறையாக அப்படியே வீட்டில் படுத்து கிடந்தீங்க. அதுக்கு முந்தின வருஷத்துலேருந்து ஒன்றுமே நடக்கலை, சோம்பலாக இருந்தது. இப்போ இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக மாறி ஏப்ரல் மே ஜூனில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பரவாயில்லைங்க அப்படின்ற அளவுக்கு தானே இருக்குது. இது கொஞ்சம் நீடிக்கும். இந்த மாதம் என்னங்க ஸ்பெஷல்? இந்த மாதம் பிற்பகுதியில் 2 சுபர்கள் கும்பத்தை வலுத்து பார்க்கிறார்கள். அது ஒரு பெரிய அமைப்பு. 2 சுபர்கள், 2 சுபர்கள்னா குருவும் சுக்கிரனும். 12 ராசியில் உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்பெஷல். 12 ராசிகளிலேயே கும்பராசியை மட்டும் இந்த மாதத்தில் சுக்கிரனும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் 10ஆம் தேதிக்கு பிறகு நல்ல அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கக்கூடிய தன்மை, எதிர்பாராத விதமாக ஒரு நண்பர் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பாராத விதமாக ஒரு நண்பர் வந்து அப்படி இப்படி நான் வந்து உங்களை இது பண்ணுறேன், இது இப்படி பண்ணுறேன் என்கின்ற மாதிரியாக எல்லா நிலைமைகளிலும் முன்னேற்றம் கண்ணுக்கு நேராக தெரியக்கூடிய அமைப்புகள் என்ன உண்டு. ஜென்மச்சனி விலகிட்டாலும் கூட எனக்கு மட்டும் சனி விலகின மாதிரி தெரிலங்க, சும்மா நீங்கள் பாட்டில் எதையோ அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, என்னத்தை சொல்கிறது என்கின்ற மாதிரியாக இன்னும் மனதுக்குள்ளேயே மருகி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த முறை நல்ல முன்னேற்றத்தை கண்ணால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 10 வருஷமாக 9 வருஷமாக உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கல. இப்போ தான் குரு பார்வை கிடைச்சிருக்கு. இப்போ சுக்கிர பார்வையும் சேர்த்து கிடைச்சிருக்கு. ஒரு வழி இவ திறந்த இடத்துல இன்னொரு வழியும் அப்படியே திறந்திருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து விட்டன. தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, தடைகள் விலகக்கூடிய, மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய, வேலை மாற்றம் இருக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய, வியாபார அமைப்புகள் செழிப்பாக இருக்கக்கூடிய, இப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் ஆண்டவன் வாளுக்கு அளந்ததான் வச்சான்ற மாதிரி ஜன்மத்தில் போய் ராகுவை உட்கார வச்சிருக்கிறார். இந்த ஜென்ம ராகு கூட இன்னும் ஒரு வருஷத்தில் விலகிடும். இந்த ஜென்ம ராகு ஒரு வருஷத்தில் விலகினதுக்கப்புறம் உங்களை விட்டா பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ற அளவிற்கு கும்பராசியோடைய முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்குங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் தசாபுக்தி அளவுகளுக்கு ஏற்ப பிறந்த ஜாதகத்தில் ஒரு அளவு ஒன்று இருக்குங்க. 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவர், 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர், லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி இப்படியே போகுது இல்லை. இந்த அளவில் உங்கள் பிறந்த ஜாதகம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ, பிறந்த போது உங்களுடைய கிரக நிலைமைகள் இப்படித்தான் என்கின்ற அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும். பின்னடைவுகள் கண்டிப்பாக இருக்காது. முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய சிறப்பு அமைப்புகள் இப்போது இருக்குது. 2ல் சனி இருக்கிறது மட்டும் ஒரு நிலையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பண வரவுகளில் வந்து ரெஸ்ட்ரிக்டட் பண்ணக்கூடிய அமைப்பு. 1000 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 800 ரூபா 700 ரூபா மட்டும்தான் கிடைக்கும். 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் வந்துடுறாரு. அப்பா கிட்ட இருக்கக்கூடிய உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனாலும் குருவின் பார்வையில் அவர் இருக்கிறனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராது. தந்தைக்கு ஏதாவது செலவு வருதுல, சொந்த ஊர்லேருந்து ஏதாவது செலவு வருது, சொந்த ஊரில் வீடு கட்டுறது, வாகனம், சொந்த ஊரில் பூமியில் தகராறு, இந்த மாதிரியான சில விஷயங்கள் மாத கடைசியில் வரும். அதை கூட சமாளிச்சிடுற அளவுக்கு நல்லதாக இருக்குதுங்க கும்பத்தினர் எல்லோருக்கும் இந்த செப்டம்பர் மாதம்.